Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தரமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமா வரலாற்றிலே அதிக விலைக்கு விற்பனையான ஒரு தமிழ் திரைப்படமாக உருவெடுத்திருக்கு. ஓடிடியை பொறுத்த வரைக்கும் அமேசான் பிரைம் இந்த படத்தை வாங்கியிருக்கிறதாக லேட்டஸ்டான அப்டேட் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது கோடி இந்த படத்துக்கு அவங்க வந்து அந்த விலை நிர்ணயம் பண்ணி அதற்கான அந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இதில் அல்டிமேட்டான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஊரில் வந்து படங்கள் எப்போதுமே இந்த ஹிந்தி பெல்ட்டில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய தேட்டர்லாம் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் படத்தை வந்து இவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணாதான் எங்களுடைய சிங்கிள் சீன்ஸ்லாம், அதாவது சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ்லாம் நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் டீம்லாம் அதை ஒத்துக்க மாட்டாங்க. குறுகிய நாட்கள்லேயே ஓடிடியில் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணிவிட்டாங்க. அதனாலே பாலிவுட்ல பெரிய நம்பர்ஸ் ஆஃப் தேட்டரில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகாது நம்ம தமிழ் திரைப்படங்கள்லாம். இந்த தாட்டி sun pictures சால்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இப்ப இந்த கூலி திரைப்படம் ஏறத்தாழ வந்து ஒரு மூணு வாரம் கழிச்சு தான் ஓடிடியில ரிலீஸ் ஆகும், உடனேலாம் ரிலீஸ் ஆகாது ஓடிடியில. அது அதனால அங்க நம்ம ஹிந்தி பெல்ட்ல ஒரு பெரிய நம்பர் ஆஃப் தேட்டர்ஸ்ல இந்த படத்தை, அதுவும் குறிப்பா சிங்கிள் ஸ்கிரீன்ஸ்லாம் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுல இன்னொன்னு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இவ்வளவு நாள் கழிச்சு ரிலீஸ் ஆகிறதுக்கு படத்துக்கு நூத்தி இருபது கோடி ரூபா கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்க அமேசான் பிரைம்னா. இந்த படத்தோட பீக் எந்த அளவுக்கு இருக்கும்? ஒருவேளை இந்த படத்தை வந்து ரிலீஸ் ஆன ஒரு எட்டு நாள் பத்து நாள்லயே நாங்க ஓடிடில ரிலீஸ் பண்றோம் மற்ற படங்கள் மாதிரி அப்படின்னு அவங்க அறிவிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு இன்னும் எந்த அளவுக்கு ஹைப் இருந்திருக்கும், எந்த அளவுக்கு அதிகமான காசு கொடுத்துருப்பாங்க வாங்குறதுக்குன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். ஸோ இதுக்கே நூத்தி இருபது கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்காங்க அமேசான் பிரைம் கூலி திரைப்படத்தை. வரலாறு படைச்சிருக்காரு ரஜினி சார். தன்னுடைய ரெக்கார்டை தானே பிரேக் பண்றதை அவர் வாடிக்கையாவே வச்சிருக்காரு. முக்கியமான விஷயம் அடுத்தது ஜெயிலர் திரைப்படம். ஜப்பான்ல படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பிப்ரவரி இருபத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த படம் வந்து ஓடின்னு இருக்கு. இன்னுமே கூட ஸ்கிரீன்ஸ் வந்து ஆட் அப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு வெப்சைட்ல வந்து அதை பத்தி ஒரு டீட்டெயில் போட்டிருக்காங்க. ஸோ இருபது நாட்களுக்கும் மேலாக கண்டினியூஸா ஜப்பான்ல ஜெயிலர் திரைப்படம் ஓடின்னு இருக்குங்க. இன்னமும் ஓடின்னு இருக்கு. ஸ்கிரீன்ஸ் ஆட் அப் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. லேட் மார்ச்ல வந்து, அதாவது இந்த மாச கடைசியில வந்து இன்னும் கூட ஸ்கிரீன்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஆனா அந்த வசூல் விவரம் இன்னும் வந்து கரெக்டா எக்ஸாக்டான நம்பர்ஸ் ஃபிகர்ஸ் நமக்கு இன்னும் கிடைக்கல. ஆனா படம் நல்லாவே மூணு வாரத்துக்கு மேல ஓடுதுனாலே அந்த படம் நல்லா வசூல் கலெக்ட் பண்ணாதான் ஜப்பான்ல எல்லாம் மூணு வாரத்துக்கு மேல ஒரு படம் ஓட முடியுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்படி பார்க்கும்போது ஒரு நல்ல வசூலாக தான் கண்டிப்பா அந்த படம் வந்து அங்க பெற்றிருக்கணும் அப்படின்றதான் தோணுது. நீங்க எந்த அளவுக்கு ஜெயிலர் திரைப்படம் அங்க ஜப்பான்ல கலக்கும் நீங்க எதிர்பார்க்கறீங்க, இன்னும் எந்த அளவுக்கு ஒரு வசூலை குவிக்க நீங்க எதிர்பார்க்கறீங்க அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.